தேவனுடைய வார்த்தைக்கு துதி, கனம், மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுக்கும் சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. பிதாவினுடைய தேவனுடைய சித்தத்தின்படி ஒன்று, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையை கொண்டு இரண்டு, பரிசுத்த ஆவியானவருடைய உதவி ஒத்தாசையை கொண்டு மூன்று, சத்திய எழுத்துக்களை ஆராயவும் சத்திய வார்த்தைகளை தியானம் பண்ணவும் சத்திய வசனங்களை பகுத்தறியவும் நல்ல சந்தர்ப்பம் ஒன்று இப்போது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாவரையும் சத்திய மார்க்கத்தின் சார்பாக சத்தியம் பல்கலைக்கழகத்தின் மூலமாக பிதா, குமாரன், பரிசுத்தாவியானுடைய நாமத்திலே வாழ்த்துகின்றேன். ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே இவ்விதமாக சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கின்றார்? நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கின்றேன். இதுல இருபத்தோரு ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன. என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல், இதிலும் இருபத்தோரு ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன. ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இதிலும் இருபத்தி ஓரு ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன. மொத்தத்திலே யோவான் எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே அறுபத்தி மூன்று ரகசியங்கள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் வேலை, வியாபாரம், தொழில், ஊழிய வாழ்க்கைக்கும் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன.
நம்முடைய ஆவியிலே ஆராயும்படியாக, நம்முடைய ஆத்துமாவிலே தியானம் பண்ணும்படியாக, நம்முடைய சரீரத்திலே, தலையிலே, மூளையிலே பகுத்தறியும்படியாக சத்திய ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. முதலாவதாக, நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கின்றேன். இயேசு கிறிஸ்துவை தவிர இப்படிப்பட்டதான ஒரு வாக்கியத்தை வேறு யாராலும் சரித்திரத்திலே சொல்ல முடியவில்லை. இதை மூன்றாக நாம் பிரித்து படிக்கலாம். ஒன்று, பழைய ஏற்பாட்டு காலகட்டத்தை கவனிப்போம் என்றால் ஆபேல் முதல் சகரியா வரைக்கும் வாழ்ந்ததான நீதிமான்கள், தேவ மனிதர்கள், பரிசுத்தவான்கள் யாருமே தங்களை ஒளி, the light என்று அழைத்துக் கொள்ள முடியவில்லை. காரணம் என்ன? நோவாவை எடுத்துக்கொள்ளுவோம், ஆபிரகாமை எடுத்துக்கொள்ளுவோம், எலியாவை, எலிசாவை எடுத்துக்கொள்ளுவோம், ஏசாயா, எரேமியா, எசேக்கியேலை எடுத்துக்கொள்ளுவோம், தாவீதை, சாலமோனையும் எடுத்துக்கொள்வோம் என்றால் யாருமே தங்களை உலகத்திற்கு ஒளியாக வந்தேன் என்றும் உலகத்திலே ஒளியாக இருக்கிறேன் என்றும் கூற முடியவில்லை. ரகசியம் என்ன? இரண்டாவதாக, புதிய ஏற்பாட்டு காலகட்டத்திலே வாழ்ந்த பரிசுத்தவான்கள், தேவ மனிதர்களை, நீதிமான்களை எடுத்துக்கொள்வோம் என்றால் யோவான் ஸ்நானகத்திலிருந்து இயேசுவை பின்பற்றின பன்னிரண்டு அப்போஸ்தலர்களும் தொடர்ந்து சீஷர்களும் பவுல், பேதுரு, யோவான் போன்றதான தேவ மனிதர்களும் கூட தங்களை ஒளி, தாங்கள் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறோம் என்று அறிக்கை செய்ய முடியவில்லை. இதில் மறைந்திருக்கிற ரகசியம் என்ன? மூன்றாவதா, இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து இன்றைய வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தொன்பது நூற்றாண்டுகளாக வாழ்ந்து மறைந்ததான தேவ மனிதர்கள், நீதிமான்கள், பரிசுத்தவான்களாகிய சாது சுந்தர் சிங் அவர்களும் டாக்டர் பில்லி கிரஹாம் போன்றதான உலக பிரசித்தி பெற்ற ஊழியர்களும் ஓரல் ராபர்ட்ஸ் முதல் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறதான அற்புத அடையாளங்கள் பண்ணுகின்ற தெய்வ மனிதர்கள் கூட தங்களை இந்த உலகத்திலே ஒளியாக இருக்கிறேன் என்று சொல்ல முடியவில்லை. மறைந்திருக்கிற ரகசியம் என்ன? உலக பிரகாரமாக வாழ்ந்ததான எந்த ஒரு பெரிய மனிதனும் சரித்திரத்திலே வாழ்ந்ததான ஆபிரகாம் லிங்கன் முதல் பெரும் பெரும் விஞ்ஞானிகள் கூட தங்களை ஒளி என்றோ தாங்கள் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறோம் என்றோ அறிக்கை செய்ய முடியவில்லை. பின்பு எப்படி இயேசு கிறிஸ்து மற்றும் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம் நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்கிறார்?
மாத்திரமல்ல, யோவான் எட்டு பன்னிரண்டிலே இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்கிறார். ஏன் கடந்த காலத்திலே, நிகழ்காலத்திலே, எதிர்காலத்திலே இயேசு கிறிஸ்து மட்டும் ஒளியாக இருக்க முடிகின்றது? அதன் பின்னால் மறைந்திருக்கிற ரகசியங்கள், மறைபொருள்கள், கருதலான காரியங்கள் என்னென்ன? தொடர்ந்து நாம் படிக்க இருக்கின்றோம், ஆராய இருக்கின்றோம். ஜீவ ஒளியாக இந்த உலகத்திலே வாழ்வதற்கு பின்னால் மறைந்திருக்கிற பிதாவினுடைய சித்தம் என்ன என்பதையும், அந்த சித்தம் நம்மிலே நிறைவேற்றப்படத்தக்கதாக குமாரனாகிய இயேசு கிறிஸ்து செய்த கிருபையின் செயல்பாடு பற்றியும் அதை நம்மிடத்திலே கொண்டு வந்து நம்முடைய அனுபவங்களிலே வழிநடத்துகிற சத்திய ஆவியானவருடைய உதவியையும் நாம் வேதத்திலே ஆராய இருக்கின்றோம். யோவான் எட்டு பன்னிரண்டின் படி நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்று இயேசு சொன்னாரே, அவர் இருக்கிறார் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் அந்த ஒளி, இயேசு கிறிஸ்துவாகிய அந்த ஒளியை நாம் புரிந்திருக்கிறோமா? நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? நாம் விளங்கி இருக்கிறோமா? மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தாவது வசனங்களிலே இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் என்று. கவனியுங்கள், யோவான் எட்டு பன்னிரண்டிலே இயேசு கிறிஸ்து ஒளியாக இருக்கின்றார்.
மத்தேயு ஐந்து பதிமூன்று பதினான்கு பதினைந்திலே நாம் சீஷர்கள் அவரை பின்பற்றுகிறவர்கள் வெளிச்சமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து ஒளியாக இருக்கிறபடியினாலே நீங்களும் நானும் ஒளியாக அல்ல, வெளிச்சமாக இருக்க முடிகின்றதா? வெளிச்சமாக வாழ முடிகின்றதா? தொடர்ந்து வேதத்தை ஆராய். சத்திய தேவன் தாமே உங்களை சத்தியத்தின் ரகசியங்களினாலே நிரப்பும் பொழுது நீங்கள் சத்தியத்தை அறிய வருகின்றீர்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கி சகலவிதமான ஆசீர்வாதங்களினாலும் நன்மைகளினாலும் வரங்களினாலும் நிரப்புவார்.